சிவராத்திரின்றதே முழுமையான தமிழ் சொல் கிடையாது, மகா சிவனிரவு. அதுதான் வந்து பழந்தமிழ் வழிபாட்டில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அந்த இரவு பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு மணி வரலாம் தான் அந்த லிங்கோத்பவர் காலம்னு சொல்லுவோம். அந்த நேரம் தான் ஒரு தீ உருவாக நின்ன நேரம் அது. அதனால் வந்து முழுமையான நாள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அப்புறம் உடம்புல வந்து பாதி கொடுக்குறார். நீ இன்றி நான் இல்லை, நான் நீ இல்லை, அதாவது சக்தி இல்லை சிவமில்லை சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த திருமேனியை தன் இடபாகம் கொடுத்த நாளும் பார்த்திங்கன்னா அந்த சிவராத்திரி நாள் தான். கோயிலுக்கு சென்று வணங்கலாம், கோயிலுக்கு வந்து தொண்டு பண்ணலாம், அதே போல் வந்து அந்த கோயிலுக்கு வழிபாட்டுக்குரிய பொருட்களை வந்து கோயிலுக்கு தரலாம். அதாவது இது வந்து சேவையாக பக்தியாக பார்த்தீங்கன்னா சேவை தான் முதல்ல நம்மளுக்கு தேவை. இல்லை ரொம்ப வெளியில் போய் வணங்க முடியாது, வீட்டில் வச்சு வணங்கலாம். வீட்டில் கூட சிவலிங்க நந்தி வச்சு வணங்கலாம், அதே போல் திருப்படமாக வணங்கலாம், சிலையாக வச்சு வணங்கலாம். அவங்க எப்படி வணங்கினாலும் பலன் தான் ஒன்று. ஆனால் வந்து வணங்கக்கூடிய நோக்கம் உயர்வானதாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம விரத முறைகளே பார்த்தீங்கன்னா ஐந்து பேருக்கு விதி விலக்காக இருக்குது. அது என்னென்னா நம்ம வயதானவர்கள், நோயுற்று இருக்கவங்க, அதுபோல் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இந்த ஐந்து பேர் விதிவிலக்கு. இவங்களை ஐந்து பேர் பின்பற்ற முடியாது விரத முறைகள். அதனால் அவங்கெல்லாம் முடியலனா கூட உணவு கூட அருந்திக்கலாம். இது வந்து நான்கு காலமாக பொதுவாக வரையறுத்திருக்காங்க. அது என்னென்னா, முதல் காலம் வந்து பிரம்மா வழிபாடு செய்த காலமான்னு ஒரு வரையறை இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம திருமால் வழிபாடு பண்ண ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. மூன்றாம் காலம் வந்து நம்ம பார்வதி தேவி வழிபாடு பண்ண ஒரு முறை இருக்குது. நான்காம் காலம் வந்து அனைத்து உயிர்களும் இறைவன் அருளை பெற வேண்டி பண்ண வழிபாட்டு முறைகள் இருக்குது. நமச்சிவாய மந்திரம் பொதுவாக எல்லாமே சொல்லலாம். சிவாய மந்திரம் சொல்லலாம். அந்த தீட்சை உபதேசம் பண்ணுறவங்க தான் சொல்லணும் ஒரு வரைமுறை இருக்குது. அமைதியான வழிபாடு தான் சிவ வழிபாடு. ஏன்னா அவர் வந்து அன்பே ஒளி உருவானவர். அதாவது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் வந்து பொழுதுபோக்காக செய்கிற விஷயம். அதில் வந்து ஒன்றுதல் வராது. இப்போ நாலு பெருமக்கள்லாம் பார்த்தா திருஞான சம்பந்தர் வைகாசி மூட நாளில் இறைவனை போய் கலந்தார். நம்ம வந்து சித்திர சதயத்தில் பார்த்தீங்கன்னா மா திருநாவுக்கரசு சாமியோட போய் கலந்தார். ஆடி சதத்தில் நம்பியார் சுந்தர போய் சாமியோட போய் கலந்தார். ஆணி மகத்தில் நம்ம மாணிக்கவாசகர் போய் கலந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு தாய் வீட்டில் பிறந்தவங்க தான், அப்பா அம்மா வழியில் வந்தவங்க தான், தொப்புள் வரல வந்தவங்க தான். ஆனால் இறைநிலை அடைஞ்சாங்க.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
சிவராத்திரியின் முழு வரலாறு என்ன?
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே.
Cube Tamil வணக்கம். அதாவது நம்ம சிவராத்திரி வழிபாட்டோட பார்த்திங்கன்னா மகா சிவனிரவு தான் நம்மளுக்கு. சிவராத்திரின்றதே முழுமையான தமிழ் சொல் கிடையாது, மகா சிவனிரவு. அதுதான் வந்து பழந்தமிழ் வழிபாட்டில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி. இது வந்து தொன்று தொட்டு வணங்கப்படக்கூடிய வழிபாட்டு முறை. எல்லா விதமான வழிபாடுகளும் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாளில் மையப்படுத்தி இருக்கும். அது சிவராத்திரி நன்னாள் என்னென்னா அந்த மாதி மாதம் வரக்கூடிய அந்த நன்னாள். அதில் என்னென்னா நம்ம தத்துவ ரீதியாக பார்த்திங்கன்னா உயிர்கள் வந்து கடைத்தேற்றம் ஆகணும், அதாவது பிறவா நிலை அடையணும்னு சொன்னால் அந்த அவங்க செய்கிற அந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப சரி கிரி யோகம் ஞானம்னு சொல்லக்கூடிய அளவில் படிநிலையில் தான் இறைவனை சென்று அடைய முடியும். ஒரு நாள்லேயோ ஒரு பிறப்பெல்லாம் அடைய முடியாது. அது அருளாளர்களுக்கு விதிவிலக்கான ஒரு செயல்பாடு. ஆனால் மனிதர்களுக்கு வந்து அது வந்து படிநிலையில் தான் சென்று அடைய முடியும். அப்படிப்பட்டவர்கள் சிவனை வழிபாடு செய்து தான் அந்த பிறவியை வந்து கடந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னால் சிவபெருமான் தான் முழு முதல பரம்பொருள். விநாயகர் பார்த்திங்கன்னா திருச்செங்காட்டங்குடி கணபதீஸ்வரர்னு சொல்லுவோம். அந்த தலத்தில் சிவபெருமானை வணங்கியிருக்கார். அதே போல் முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூரில் வணங்கியிருக்கார், பஞ்சலிங்க வழிபாடு செய்து வணங்கியிருக்கார்.
ம் ம்
அதே போல் திருமால், அதாவது பெருமாள் பார்த்திங்கன்னா ராம் ராமேஸ்வரத்தில் திருவீழிமிழலை திருமாற்பேறு அங்கெல்லாம் வணங்கியிருக்காரு. நம்ம உமையூர் கோரன்னு சொல்லுவோம், பார்வதி தேவி பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் ஊசிமனை தவர்ந்து வணங்கியிருக்காங்க. முப்பது முக்கோடி தேவரும் அவரை வணங்கியிருக்காங்க. ஏன்னா அவர் தான் பரம்பொருள். அவருக்கு வந்து பிறப்பிறப்பு கிடையாது, அவர் வந்து அப்பா அம்மா கிடையாது, தொப்புள் குடியவர்களால் தான் தானே தோன்றிய சேம்பு. இதுதான் பரம்பொருளுக்கான இலக்கணம். பரம்பொருள் இலக்கணம்னா மூன்று விதமான செயல்பாடு சொன்ன செயல்பாடு மூன்றுமே இருக்கிறது தான் பரம்பொருள். அப்படின்னாலே உயிர்கள்லாம் வந்து அவர் வணங்கும் போது தாங்கள் செய்த அதாவது பாவம் கழிஞ்சு வினை கழிஞ்சு புண்ணியத்தை அடைஞ்சு இறைவன் திருவடி அடையணுன்றது தான் அந்த வழிபாட்டோட நோக்கம். சிவராத்திரி வழிபாடு பார்த்திங்கன்னா பழந்தமிழ் வழிபாட்டு ரொம்ப முக்கியமான இடத்தை பெற்றிருந்தது. கிராமத்தெலாம் பார்த்தா ரொம்ப முக்கியமாக கொண்டாடுவாங்க அந்த விழாவை. அவங்கெல்லாம் இந்த காய்கறிலாம் படைச்சி கொண்டாடுவாங்க. இப்போது நவீனமாக பார்த்திங்கன்னா வேறு வேறு வழிமுறைகள்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க. உருவான வரலாறுன்னு பார்த்திங்கன்னா பல வரலாற்று சான்றுகள் இருக்குது. அது முக்கியமான சான்றுன்னு பார்த்திங்கன்னா நம்ம திருமாலும் பிரம்மனும் தங்களுக்குள்ளே யார் பெரியவங்கன்ற ஒரு வாதம் வந்தது.
ஓகே.
அதில் வந்து அவங்க வாதத்துக்கு இருக்கும்போது சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க, எங்களுக்குள்ளே பெரியவங்க யாருன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, யாம் தீ உருவாக நிற்கிறோம், அழலுருவா, அதாவது அது தீவிரமாக நிற்கும் போது நீங்கள் யார் திருமுடியும் உச்சியையும் திருவடியும் அந்த காண்றீங்களோ அவங்க தான் பெரியவங்க நான் தீர்ப்பு சொல்கிறேன்னும் போது நம்ம பிரம்மன் பார்த்திங்கன்னா அன்னப்பறவை எடுத்து மேல் நோக்கி போகிறார்.
ஓகே.
திருமால் வந்து வராகம், அதாவது பன்றி உருவத்தை கீழ் நோக்கி போகிறாரு. இவங்க பல நாட்கள் பல ஆண்டுகள் பல யுகம் கிடக்குது, யாருமே திருமுடியும் திருவடியும் காண முடியல. திருமால் தன்னோட தோல்வி வந்து ஒத்துக்கிறார், இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு திருவடியை காண முடியலன்னு சொல்லிட்டு. நம்ம பிரம்மன் என்ன பிரச்சனைனா அவருக்கு அவரும் காண முடியல, ஆனாலும் அவருக்கு வந்து அதை ஒத்துக்கிற மனசு இல்லை. ஆனால் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தாழம்பு சாட்சி சொல்ல அழைக்கிறார். நான் வந்து சாமியோட திருமுடியை பார்த்து தான் சொல்லுவேன், நீ வந்து ஆமான்னு சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது சரி அதுவும் சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி வந்து இந்த கைலாயத்துக்கு வந்து சிவபெருமான்ட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் திருமுடியை நான் கண்டுட்டேன், அதுக்கு இந்த தாழம்பு தான் சாட்சி அப்படின்னு. அவர் பரம்பொருளாச்சு, அவருக்கு தெரியாத ஒரு செயல்பாடு இல்லை இல்லையா? அதனால் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே போய் சொல்கிறீங்க, அதனால் பிரம்மனுக்கு உலகத்திலே கோயில் இல்லாமல் போயிட்டோம், அதே போல் தாழம்பு வழிபாட்டுக்குரிய மலராக இல்லாமல் போகணுன்னு ஒரு பெரிய சாபத்தை கொடுத்துறாரு. அந்த அற்புதமான அந்த தீ உருவான் நின்ன அந்த நேரம் தான் அந்த சிவராத்திரி நன்னாள். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆறு மா மாலை ஆறு மணி ஆரம்பித்து காலை ஆறு மணி வரை வழிபாடுலாம் பண்ணுவாங்க. அந்த இரவு பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு மணி வரலாம் தான் அந்த லிங்கோத்பவர் காலம்னு சொல்லுவோம். அந்த நேரம் தான் ஒரு தீ உருவான் நின்ன நேரம் அது. அதனால் வந்து முழுமையான நாள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அப்படி முடியாதவங்க வந்து அந்த நேரத்தில் வழிபாடு பண்ணுறது பல மடங்கு நம்ம, அதாவது மாதத்தில் ஒரு சிவராத்திரி வரும், மாத சிவராத்திரி சொல்லுவோம், மாசி மாதம் தான் மகா சிவராத்திரி. அதனால் இந்த முழுமையான வழிபாடை பின்பற்ற முடியாதவங்க சிவராத்திரி வழிபாடு பண்ணலாம். அதுவும் முடியாதவங்க அந்த லிங்கோத்பவர் காலம் வணங்கலாம். இன்னொரு வரலாற்று பூர்வமான சான்று பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அதை பார்வதி தேவி வந்து சிவனை நோக்கி தவம் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து தட்சன் மகள் தாட்சாயணியாக இருந்தாங்க, பர்வதா மகள் பார்வதியாக பிறந்தாங்க. அந்த மாதிரி பல தவநிலை ஏற்றும் போது காஞ்சிபுரத்தில் ஊசி மண்ணில் தவம் இருக்காங்க. அவங்க அன்பை வந்து ஏற்றுக்கணுன்றதுக்காகவும் அந்த அம்மா வந்து மண்ணிலேயே சிவலிங்கம் செய்து வழிபாடு பண்ணுறாங்க காஞ்சிபுரத்தில். இப்போ ஏகாம்பரநாதர் சொல்லுவோம் நம்ம, அவர் ஏலவார் கூட ஏகாம்பரநாதர் சொல்லுவோம். அவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து மணல் லிங்கம் தான், அவருக்கு காப்பு சாத்தி தான் வழிபாடு பண்ணார். ஆனால் சாதாரணமாக பண்ணுற மாதிரி வழிபாடு கல் திருமேனி மாதிரி பண்ண முடியாது, அந்த காப்பு வச்சு தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால் அந்த சிவலிங்க வழிபாடு பண்ண தன்மைக்காகவும் தன் உடம்புல பாதி கொடுக்குறார். தமிழில் வந்து உமையொரு குரன் மாதருபாகன்னு சொல்லுவோம் நம்ம.
ம்.
தன்னோட உடம்புல வந்து பாதி கொடுக்குறார். நீண்டு நானில் நாண்டு நீ இல்லை, அதாவது சக்தி இல்லை சிவமில்லை சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த திருமேனியை தன் இடபாகம் கொடுத்த நாளும் பார்த்திங்கன்னா அந்த சிவராத்திரி நன்னாள் தான். இன்னொரு வரலாற்று பின்னணி பார்த்திங்கன்னா ஒன்றா இருக்காங்க.
அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றா இருக்காங்க.
அதாவது நம்ம சைவ நெறியில் பார்த்திங்கன்னா பிரிப்பின்றி கலப்பு தான். அதாவது அந்த தலத்துக்கான போற்றி ஏகமுத்திரை அந்த போற்றி பாகம் பென்று ஆணை போற்றி சொல்லுவோம். என்னென்னா சிவ வழிபாட்டு வந்து சக்தியை வந்து தனியாக வணங்குற முறையே இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருக்கிறாங்க.
ம்.
அதை பிரிப்பின்றி கலப்பாக இருக்காங்க. அதனால் வந்து அந்த தனி வழிபாடுன்றது பின்னால் உருவாச்சு. ஒரு ஒரு தனி சந்நிதிகள்லாம் வந்து பின்னால் உருவான வரலாறு. மற்றபடி முதல்ல அந்த மாதிரிலாம் கிடையாது. இறைவனுக்குள்ளேயே ஒடுக்கமாக தான் வணங்கினாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா சிவராத்திரி நாளுக்கான இன்னொரு வழிபாட்டு முறையில் பார்த்திங்கன்னா ஒரு வரலாற்று பின்னணி என்னென்னா, ஒரு குரங்கு அது என்ன ஒரு மரத்து மேலேருந்து இலையில அந்த பறித்து பறித்து கீழே போட்டுருக்கு. அது வந்து சிவராத்திரி நன்னாள். அந்த கீழே பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்குது. அது வந்து பறித்து போடுறது சாமிக்கு வழிபாடு அர்ச்சனைலாம் அதுக்கு ஒன்றும் தெரியாது. இது போட்டது வந்து அவருக்கு வழிபாடு ஆகிப்போச்சு. அவர் வந்து காட்சி கொடுத்து வந்து உனக்கு நான் வரம் தரேன்னு சொல்லும்போது உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. அப்போ அந்த குரங்கு சொல்லுது, பாருங்கள், அது ஒரு சிட்டு நம்ம ஆறு அறிவுன்னு சொல்கிறோம், நம்ம நம்ம மனிதர்கள் அதாவது ஐந்து அறிவு நாலு அறிவு சொல்கிறோம். அது சொல்லுது, நீங்கள் காட்சி கொடுத்ததே எனக்கு போதும், வேறு எதுவும் வேணாம் அப்படின்ட்டு. இல்லை இல்லை உங்களுக்கு வழிபாடு பண்ணதுக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும், எதாவது பண்ணணுன்னா இல்லை எதுவுமே வேணாம் தான் அந்த குரங்கு சொல்லுது. இருந்தாலும் வரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, உன்னை வந்து அடுத்த பிரிவில் முசுகுந்த சக்கரத்தை பக்கிற பிறக்க வைக்கிறேன் அப்படின்னு சாமி வரம் கொடுக்குறாரு.
அப்போ அந்த குரங்கு வந்து ஒரு விண்ணப்பம் மட்டும் வைக்குது, சாமி நீங்கள் கொடுத்தது வந்து எனக்கு மகிழ்ச்சி தான், நம்ம ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் எனக்கு இருக்குது அப்படின்னா என்னென்னா, எனக்கு நீங்கள் அரசராக பிறக்க வச்சா கூட எனக்கு வந்து உடல் முழுக்க மனித உடலாக இருக்கணும், முகம் மட்டும் இந்த குரங்கு முகம் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வைக்குது. ஏன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து இந்த நிலையில தான் அந்த நிலையை அடைஞ்சேன்னு நான் மறக்காமல் இருக்கணும் அப்போவே, அதனால் அந்த ஒரு வரம் மட்டும் தாங்கன்னு சொல்கிறாரு. அவரும் தந்தோம்னு சொல்லி அருள்றாரு. அது மாதிரி சிவராத்திரி நாளோட வழிபாட்டு தன்மை என்னென்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு, அதாவது மெய் உணர்தல், தியானம்னு சொல்கிறது கூட தமிழ் கிடையாது, மெய் உணர்தல், மெய் ஒன்றுதல்னு சொல்லுவோம். என்ன கேட்டால் ஒரு நொடி பண்ணாலும் சரி, நம்ம வந்து மெய் உணர்ந்து பண்ணால் அது பல மடங்கு பலனை பெற்று தரும். பல மணி நேரம் பண்ணியும் நாம் வந்து ஒன்றுதல்லாம் பண்ணால் அது வந்து சிறப்பான நிலை வழிவகுக்காது. அதனால் சிவராத்திரி வழிபாட்டோட முக்கியமான தத்துவம் என்னென்னா, உயிர்கள் வந்து கடைத்தேற்றம் ஆகணும், பரமான நிலை அடையணும். அப்படி வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உயர்ந்த நிலையில் பிறந்து மற்ற வழிகாட்டக்கூடிய ஒரு அருளாளராக பிறக்கணுன்ற மாதிரி பல வழிமுறைகள் இருக்குது. அதுக்கான சான்றுகளும் நம்மளுக்கு இருக்குது. அந்த வகையில் மகாசிவராத்திரி வழிபாடு வந்து பழந்தமிழ் வழிபாட்டில் முக்கியமான வழிபாடு. அதை எல்லோரும் வந்து போற்றி வணங்கினாங்கன்னா கண்டிப்பாக சிவனோட அருளை பெற முடியும்.
சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும், அந்த விரத முறைகள்லாம் என்ன?
சிவராத்திரி விரதம் என்னென்னா, நம்ம அன்றைக்கி வந்து அவங்க மாலை ஆறு மணிக்கு தான் அந்த வழிபாடு ஆரம்பிக்குது. அவங்க விருப்பப்படுறவங்க வந்து காலையிலேருந்தே விரத முறைகளுக்கு, விரதம்னா நான் வந்து அவங்க திட உணவு எதுவும் சாப்பிடக்கூடாது. திட உணவுகளை அதாவது பழச்சாறு, தேநீர் அந்த மாதிரி எதாவது அருந்தலாம். முழுக்க முழுக்க சிவசிந்தனையாக இருக்கணும். சிவசிந்தனையாக இருக்கணும். நம்மளோட சிவனுக்குரிய நம்ம திருமுறை பதிகங்களை பாடலாம். கோயில் அருகில் கோயிலை சென்று வணங்கலாம். கோயிலுக்கு வந்து தொண்டு பண்ணலாம். அதே போல் வந்து அந்த கோயிலுக்கு வழிபாட்டுக்குரிய பொருட்களை வந்து கோயிலுக்கு தரலாம். அதாவது இது வந்து சேவையாக பக்தியான்னு பார்த்தீங்கன்னா சேவை தான் முதல்ல நம்மளுக்கு தேவை.
ஓகே.
அந்த அளவு நான் வந்து அவங்க ஏதோ ஒன்றா தொண்டு பண்ணலாம். ஆனால் இது சிறை சிவசிந்தனையாக இருக்கணும். எந்த செயல்பாடு பண்ணாலும் சிவசிந்தனையாக இருக்கணும். முழுக்க அந்த நான்கு காலம், ஒரு ஒரு கோயிலில் நான்கு கால வழிபாடு பண்ணுவாங்க, சில கோயிலில் ஆறு கால வழிபாடு பண்ணுவாங்க. இந்த கால வரையறைகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டதான். மற்றபடி இறைவனை வந்து முழுமையாக வணங்கணுன்றது தான் நம்மளோட நோக்கம். அதாவது ஐந்து எழுத்து சொல் நமச்சிவாய மந்திரம் சொல்லலாம், சிவாய நம மந்திரம் சொல்லலாம், திருமுறை பதிகளை பாடலாம். ஏன்னா பாடலை பொறுத்தவரை திருமுறை பதிகம் தான் ரொம்ப அளப்பரிய ஆற்றல் உடையது. ஏன்னா அதெல்லாம் வந்து நிறைமொழி நிறைமொழி மாந்தர் ஆணைகள் தான், மறைமொழி தான் மந்திரம் தொல்காப்பியம் சொல்லுவாங்க. அதனால் இந்த பதிகங்கள்லாம் அருளவங்க நாலு பெருமக்கள், அருளாளர் பெருமக்கள் அருளியிருக்காங்க. அதனால் அவங்க அந்த அருளிய பதிகளை பண்ணால் நம்மளுடைய அந்த ஆற்றல் பல்கி பெருகும், அவ்வளோ அருளை பெற முடியும். அதே போல் வந்து வீட்டில் ரொம்ப வெளியில் போய் வணங்க முடியாது, வீட்டில் வச்சு வணங்கலாம். வீட்டில் கூட சிவலிங்க நந்தி வச்சு வணங்கலாம். அதே போல் திருப்படமாக வணங்கலாம், சிலையாக வச்சு வணங்கலாம். அவங்க எப்படி வணங்கினாலும் பண்ணது தான் ஒன்று. ஆனால் வந்து வணங்கக்கூடிய நோக்கம் உயர்வானதாக இருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற நோக்கத்துக்காகவும் எல்லா விதமான உயிர்களும் நன்மை பெற்று வாழணுன்ற அந்த எண்ணம் இருக்கணும். உயிர்கள்லாம் வந்து எல்லாமே வழிபாட்டுக்குரியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வழிபாட்டெலாம் பார்த்திங்கன்னா சிலந்தி வழிபாடு பண்ணிருக்கு, யானை வழிபாடு பண்ணிருக்கு, பாம்பு வழிபாடு பண்ணிருக்கு, எவ்வளோ உயிரெலாம் வழிபாடு பண்ணிருக்கு. அதனால் எல்லா உயிர்களும் இறைவன் கலந்தும் இருக்கார், கடந்தும் இருக்கார். அந்த அளவில் எல்லா உயிர்களும் வழிபாடு செய்து கடைத்தேற்றமாக இருக்குது. அதனால் மனிதர்களும் அந்த மாதிரி உயர்வான வழிபாடு செய்து சிவனர்களை பெறலாம்.
சிவராத்திரியில் சிவனை வழிபடுவதால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன?
மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னா, சில பேர் வந்து தனிப்பட்ட விருப்பங்கள் நிறைய பேர் இருக்கும். உலக நன்மை, இப்போ நம்ம வழிபாட்டு நெறி வந்து உலக நன்மைக்காக தான் எல்லா வழிபாடுமே பண்ணுறோம். இருந்தாலும் தனிப்பட்ட விருப்பங்கள் நம்ம வந்து அந்த நிகழ்ச்சி வந்து ஒருங்கிணைக்கும் போது சொல்லுவோம். யார் யார் தனிப்பட்ட விருப்பங்கள், அதாவது குழந்தைகள் வந்து கல்வி தேவை, கல்வி பயின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு முடிச்சு திருமணம், திருமணம் மகப்பேறுன்னு ஒருத்தர் சில பேர் தொழில் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பணியில் இருப்பாங்க, மேல்நிலைக்கு வரணும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கும். ஆனால் அவங்க அதை நோக்கின வகையில் என்னென்ன மாதிரி விண்ணப்பம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் அருள்வார். வழிபாடு முறைகள் வந்து அவங்க தான் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். மற்றபடி அவங்க வந்து இப்போ ஆறு ஆறுலேருந்து ஆறில் இருக்குன்றது நம்ம நடைமுறை விஷயம். ஆனால் எல்லாராலும் இருக்க முடியுமா தெரியாது. அதனால் வந்து அவங்களுக்குரிய நேரத்தில் சென்று வணங்கலாம். என்ன சொன்ன மாதிரி வழிபாட்டுக்குரிய பொருட்களை கொடுக்கலாம். அதாவது அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை கொடுக்கலாம், அதே போல் அலங்கார தேவையான மலர்களை கொடுக்கலாம், அன்னதானம் தேவையான ப அரிசி பருப்பெல்லாம் கொடுக்கலாம். இல்லை இவங்களே கூட ஏதாவது உணவு பண்ணி வச்சு அங்கே போய் இருக்கணும் வணங்கலாம். அவங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வணங்கலாம். நிறைய கோயிலில் தான் அனுமதி தராங்க, சில கோயிலில் தான் அனுமதி தரதில்லை. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு செஞ்சு எல்லாருக்குமே கொடுக்கலாம். வர இடத்துல அவங்க தூய்மை பண்ணலாம். அதே போல் வந்து வழிபாட்டுக்கு உதவலாம். எப்படி பண்ணாலும் ஒன்று தான்.
ஒன்று
வழிபாட்டு முறைகளை பொறுத்தவரையிலும் என்ன நோக்கத்துக்காக பண்ணுறது தான் முக்கியமே தவிர அவங்க எப்படி பண்ணுறாங்கலாம் ஒன்றும் இல்லை, அந்த அன்பாக பண்ணுறாங்களான்றது தான். அதனால் அவங்கவுங்க விருப்பத்துக்கு முறையில் வணங்கலாம். விரதம் இருக்கிற முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க வயதானவங்களாம் இருக்கிறவங்கன்னா முழுக்க சிவசிந்தனையாக இருந்து இறைவன்ட்ட ஒரு பிழை பொறுத்த விண்ணப்பிச்சு அதை நடைமுறையில் பின்பற்ற முடியாததுனால நம்ம மன்னிக்கணும்னு சொல்லி வச்சுக்கலாம். அது இல்லாமல் நம்ம விரத முறைகளே பார்த்திங்கன்னா ஐந்து பேருக்கு விதி விலக்காக இருக்குது. அது என்னென்னா, நம்ம வயதானவர்கள், அதே போல் வந்து நோயுற்று இருக்கவங்க, அதுபோல் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இந்த ஐந்து பேர் விதிவிலக்கு. இவங்களை ஐந்து பேர் பின்பற்ற முடியாது விரத முறைகள். அதனால் அவங்கெல்லாம் முடியலனா கூட உணவு கூட அருந்திக்கலாம். ஆனால் வந்து வழிபாடு முறைகளில் சிவசிந்தனையாக இருந்து வழிபாடு பண்ணால் சிறப்பு.
சிவராத்திரியுடைய பூஜை முறை எப்படி இருக்கும்? நாலு கால பூஜை என்று எதை குறிப்பிடுகிறார்கள்?
அதாவது இப்போ என்ன சொன்னாலே ஆறு காலம் வரவேற்பாங்க. அதாவது ஆறு டு ஆறுனா ரெண்டு ரெண்டு மணி நேரம் பிரிப்பாங்க. ரெண்டு ரெண்டு மணி நேரம் பண்ணால் ஆறு கால வழிபாடும் செய்யலாம், நான்கு கால வழிபாடும் பண்ணலாம். இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க முடியாதவங்க ஒரு காலம் கூட இப்போ நிறைய கோயிலில் வந்து வசதி வாய்ப்பெல்லாம் இருக்காது, ஒரு காலம் செய்து கூட நிறைய பண்ணுவாங்க. இது வந்து பொருளாதார ரீதியாக அதை உள்ளடக்கிய விஷயம். அதனால் வந்து இப்போ நிறைய கோயிலில் வந்து அவங்க பங்களிப்பு பண்ணாங்கன்னா விரிவான வழிபாடெலாம் பண்ணுவாங்க. பங்களிப்பு இல்லாத காலகட்டத்தில் கோயில் சார்பிலே பண்ணிவிடுவாங்க. இது வந்து நான்கு காலமாக பொதுவாக வரையறுத்துருக்காங்க. அது என்னென்னா, முதல் காலம் வந்து பிரம்மா வழிபாடு செய்த காலமான்னு ஒரு வரையறை இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம திருமால் வழிபாடு பண்ண ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்குது. மூன்றாம் காலம் வந்து நம்ம பார்வதி தேவி வழிபாடு பண்ண ஒரு முறை இருக்குது. நான்காம் காலம் வந்து அனைத்து உயிர்களும் இறைவன் அருளை பெற வேண்டிய பண்ண வழிபாட்டு முறைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணுறாங்க, அந்த மாதிரி நம்மளை வழிபாடு பண்ணி செய்யணுன்றது. அப்படி முடியாதவங்க வந்து எளிமையான வழிபாடாக ஒரு காலமும் அவங்களால முடிஞ்ச அளவு கூட பண்ணலாம். பலன்கள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
விரிவாக பண்ணுறது நம்மளுடைய அன்புக்காக பண்ணுற ஒரு செயல்பாடு தான் அது.
சிவராத்திரியில் பக்தர்கள் செய்யக்கூடாதவை என்ன?
செய்யக்கூடாதுன்னா முக்கியமாக வந்து சிவ நிந்தனை பண்ணாத செயல்பாடுகள் என்னென்னா, அந்த உணவு கட்டுப்பாடு முக்கியம்.
ம்.
நம்ம வழிபாட்டு முறைகளே பார்த்திங்கன்னா மூன்று விதமான கட்டுப்பாடு இருக்கும். ஒன்று வந்து உணவு, உணர்வு, உடை. உடைன்றது வந்து நம்ம பாரம்பரியமான ஆடையில் பெண்கள் சேலை அணியிறது, ஆண்கள் வேட்டி அந்த மாதிரி அணியிறது, அந்த பாரம்பரியமான ஆடையில் இருக்கணும்.
ஓகே. ம்.
உணவு வந்து முழுக்க வந்து தவிர்க்கிறது நல்லது. அப்படி முடியாதவங்க வந்து அந்த திட ஆகாரத்தை தவிர்த்து திரவ ஆகாரமாக பழச்சாறு, தேநீர் அருந்தலாம். முழுக்க சைவ சைவ நிலையில் இருக்கிற சிறப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா உணர்வு, உணர்வுன்றது அந்த சிவ சிந்தனையாகவும் இருக்கலாம். நமச்சிவாய மந்திரம் சொல்லலாம். நமச்சிவாய மந்திரம் பொதுவாக எல்லாமே சொல்லலாம். சிவாய மந்திரம் சொல்லலாம். அந்த தீட்சை உபதேசம் பண்ணுறவங்க தான் இப்போ சொல்லணும், ஒரு வரைமுறை இருக்குது. மற்றபடி வந்து நமச்சிவாய மந்திரம் யார் வேணால் சொல்லலாம். வழிமுறைகள் வந்து சிவ சிந்தனையாக இருக்கணும். இப்போ திருவண்ணாமலை மாதிரிலாம் கிரிவலம்லாம் கூட நிறைய பேர் போவாங்க. அது மாதிரி வந்து போகும்போது தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துட்டு மற்ற செயல்பாடுகள் எதுவும் இல்லாமல் முழுக்கமும் இறைவனை பற்றி பாடுறது, இறைவனை பற்றி வழிபாடு பண்ணுறது, இறைவனை தொண்டு பண்ணுறது, இதே மாதிரி இந்த அன்ன ஒரு நாள் அது மாதிரி வடிவமைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது முழுக்க அவங்க வேண்டிய பலனை பெற்றுத்தரும்.
இந்த சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள அந்த டூ கே கிட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த மகா சிவராத்திரி, ஆதியோகி சிலையை போய் பார்க்கணும், அங்கே போய் தியானம் பண்ணணும், அங்கே போய் ஆட்டம் போடணும், பா பாடணும், கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ட்ரெண்டை வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வழிபாட்டுகள் சொன்ன மாதிரி வந்து அது வந்து அமைதியான வழிபாடு தான் சிவ வழிபாடு. ஏன்னா அவர் வந்து அன்பே உருவானவர்.
ம்.
அதாவது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் வந்து பொழுதுபோக்காக செய்கிற விஷயம். அதில் வந்து ஒன்றுதல் வராது.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு இனம் புரியாத ஒரு அமைதி வரும், இனம் புரியாத ஒரு இன்பம் வரும்.
ம்.
அந்த சூழல் தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னா அது வந்து அப்படியே கேளிக்கையாகிடும். அது அது வந்து உணர்ந்து பண்ணக்கூடிய அளவில் இல்லை.
ம். ம்.
கேளிக்கைன்னா அது திரைப்படங்கள், வேறு பொழுதுபோக்கு செயல்பாடுகள்லாம் இருக்குது.
சரி.
அதை தான் அப்படி பண்ணணும். இப்போ சிவ வழிபாட்டிலே கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறைவன் வந்து நடனம் பண்ணுறாரு, நம்ம நடராஜ பெருமான் நடனம் பண்ணுறாரு, முப்பத்தி ரெண்டு கருவிகள்லாம் அந்த சிவகணங்கள் பூதகணங்கள்லாம் வாசிக்கிறாங்க, நடனம் பண்ணுறாங்கன்னா அது வந்து பேரின்ப பரம்பொருளுக்கான இலக்கணம்.
ஆ.
இது இவங்க பண்ணுறது ஃபுல்லாக வந்து அது வந்து கேளிக்கையாக அதை பண்ணுறாங்க. அது வந்து ஒரு கடன்லாம் நிர்ணயம் பண்ணி அது வந்து எப்படின்னா மனம் வந்து ஒன்றாது. அதில் இப்போ ஆன்மா வந்து லயிக்கூடிய இடம் தான் ஆலயம்னு சொல்லுவோம். கோயிலில் ஒரு குடியிருக்கணும் அவையார் சொன்னாங்க. அது மாதிரி அங்கே போனால் ஆன்மா வந்து லயிக்கணும், அது நிரந்தர இன்பம் பெறணும். அங்கே போயிட்டு தற்காலிகமாக வர விஷயங்கள் எல்லாமே எப்பவுமே உடனே போயிடும்.
ஓகே.
நிரந்தரமாக வர இன்பம் தான் நம்மளை வழி நடத்தும். அதனால் அவங்க வழிபாட்டு முறைகளே பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு கேளிக்கை அடிப்படையாக இருக்குது. அதை வந்து தவிர்க்கணும். இறைவனோட வழிபாடுகள் அமைதிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் தரணும்.
ஓகே.
நம்ம உள்முகமாக, அதாவது கடவுளோட இலக்கணம் என்னென்னா உள்கட, அது நம்ம பார்த்தீங்கன்னா உள்கடந்து காணக்கூடியவர்.
ம்.
வெளியில் காண்றது பொது, உள்ளே காண்றது தான் சிறப்பு.
சிறப்பு.
அதாவது வெளியில் பார்க்குறது அறிவு, உள்ளே பார்க்குறது தான் உணர்வு.
ஓகே.
உணர்வு தான் எப்பவுமே நம்மளை வழி நடத்தும். அறிவு வந்து தெரிஞ்சுக்க தான் வைக்கும்.
ஆனால் அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுறாங்களே ஆண்கள் பெண்கள்லாம்.
அதாங்க அது அவங்க எந்த அளவுக்கு அதை பண்ணி இப்போ சைவ நெறியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு திருநூறு பூசிருக்கணும், அந்த ருத்ராட்சம் அணியணும், ஒரு நமச்சிவாய சொல்லணும், அதெல்லாம் இலக்கணம்.
ம்.
இப்போ அது வந்து கேளிக்கையில் இருக்கவங்க அந்த எத்தனை எத்தனை பேர் சைவ நெறியில் இருப்பாங்கன்னு தெரியாது. அது வந்து எப்படி அவங்க பின்பற்றுவாங்கன்னு தெரியாது.
ஓகே. ம்.
இல்லை அதுக்கப்புறம் அவங்க திருப்பி பழைய நிலைக்கே போயிடுவாங்க. அவங்க வழிபாடு என்னென்னா ஒருத்தர் வந்து மேல் நோக்கி பயணப்பட வைக்கணும், அறிவு மேம்பாடு அடையணும்.
பயன்பட ஓகே.
இப்போ நம்ம பிறவி வந்த நோக்கமே என்னென்னா அறிவு மேம்பாடு அடையணும், திருப்பி பிறவா நிலை அடையணும். இப்போ நாலு பெருமக்கள்லாம் பார்த்தா திருஞான சம்பந்தர் வைகாசி மூட நாளில் இறைவனை போய் கலந்தார். நம்ம வந்து சித்திர சதயத்தில் பார்த்திங்கன்னா மா திருநாவுக்கரசர் சாமியோட போய் கலந்தார். ஆடி சதத்தில் நம்பியார் சுந்தர போய் சாமியோட போய் கலந்தார். ஆணி மகத்தில் நம்ம மாணிக்கவாசகர் போய் கலந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு தாய் வீட்டில் பிறந்தவங்க தான், அப்பா அம்மா வழியில் வந்தவங்க தான், தொப்புள் வரல வந்தவங்க தான். ஆனால் இறைநிலையை அடைஞ்சாங்க. இப்போ இந்த நிலையெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்குமானா கண்டிப்பாக சாத்தியப்படாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க கேளிக்கை அடிப்படையாக கொண்டது, இது முழுக்க முழுக்க உணர்வு ரீதியானது. அதனால் இதுக்கும் அதுக்கும் வந்து பொருத்தியே பார்க்க முடியாது. அதனால் வழிபாடு முறைகள்னால் அதுக்கான முறைகளை பின்பற்றினா தான் அது அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். கேளிக்கைகள்லாம் வந்து பொழுதுபோக்காக தான் பண்ண முடியுமே தவிர நம்மளை கடத்தேற்றாவதுக்கு வழிவகுக்காது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லை.